அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ்வுக்கு பிறகு படைத்த இறைவனை வணங்குதலுக்கு பிறகு இறைவன் அவனுடைய அடியார்கள்ட்ட எதிர்பார்க்கக்கூடிய ஒரே ஒரு கடமை, அவனுடைய கடமைக்கு பிறகு என்னன்னு சொன்னா பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்தல், பெற்றோர்களிடத்துல நல்ல முறையில் நடந்து கொள்ளுதல் தான். குர்ஆன் சொல்லுது, வகதா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யா வபில் வாலிதைனி இஹ்சானா. மனிதர்களுக்கு இறைவனை வணங்குதலை இறைவன் விதியாக்குகிறான். அதற்கு பிறகு அல்லாஹ் என்ன சொல்றான்னா, பெற்றோர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ளுதலை இறைவனுக்கு பிறகு இறைவன் விதியாக்குகிறான் அப்படின்னு சொல்றான். குர்ஆன்ல ரெண்டு ரெண்டு வசனங்கள், குர்ஆன்ல மூணு வசனங்கள் இருக்கு, ரெண்டு ரெண்டு கடமைகளை இணைத்து இணைத்து சொல்லும். இப்னு அப்பாஸ் சொன்னாங்க, அந்த ரெண்டு ரெண்டு கடமைகளை இறைவன் இணைத்து சொல்றதுக்கு காரணம், ஒரு கடமையை செஞ்சு இன்னொரு கடமையை விட்டால் இன்னொரு கடமையை செஞ்சும் பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறது தான். அதுல முதல் அத்தி உல்லாஹ் அத்தி ரசூல், அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள், அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு கட்டுப்படுங்கள். ஒரு மனிதன் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு கட்டுப்படலைன்னா பிரயோஜனம் இல்லை.
அல்லாஹ்வுக்கு கட்டமாய
ரெண்டாவது அக்கிமு ஸலாவாத்து ஜக்கா, தொழுகை நிறைவேற்றுங்கள், ஜக்காத்தை கொடுங்கள். இப்போ ஒருவன் தொழுகை நிறைவேற்றான், ஜக்காத்தை கொடுக்கல கொடுக்கலன்னா அவன் தொழுகை நிறைவேற்றியும் பிரயோஜனம் இல்லை. அதே மாதிரி தான் குர்ஆன் சொல்லுது, அனிஷ்குருலி ஒலிவாரிதைக்க, எனக்கு நன்றி செலுத்துங்கள், இந்த உலகத்துல நான் தான் உங்களை படைத்த. ரெண்டாவது உங்களுடைய பெற்றோர்களுக்கு நன்றி செலுத்துங்கள், ஏன்னா அவங்க மூலியமா தான் இந்த உலகத்துக்கு நீங்க வந்தீங்க. அப்படின்னா எனக்கு நன்றி செலுத்துகிறான் ஒருவன், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறான் ஒருவன், பெற்றோர்களுக்கு நன்றி செலுத்தலைன்னா என்ன அர்த்தம்?
அல்லாஹ்வுக்கு
அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தலைன்னு அர்த்தம். அல்லாஹ் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் முதன்மைப்படுத்தக்கூடிய காரியம் அல்லாஹ்வை வணங்குதலுக்கு பிறகு அப்படின்னு சொன்னா பெற்றோர்களுக்கு பெற்றோர்களிடத்துல நல்ல முறையில் நடந்து கொள்ளுதல் தான். இந்த தீன்ல ஒரு மனிதன் இறைவனிடத்துல நெருங்குவதற்குரிய முதல் காரியம்னு நான் என் என்னை ரப்ப நான் திருப்திப்படுத்தணும், என் ரப்பிட்ட வந்து நல்ல நல்ல ஒரு அடியானா இருக்கணும்னு எனக்கு ஒரு அளவீடு இருக்கணும்னா அது முதல் அளவீடே நீங்க பெற்றோர்கள்ட்ட எப்படி நடந்து கொள்றீங்களோ அதை பொறுத்து அமையும். ரெண்டாவது, இறைவனிடத்துல நீங்க மிகப்பெரிய கெட்டவராக, இறைவனுக்கு நன்றி செலுத்தாத ஒரு அடியானாக ஆகுவதற்கு இறைவனை மறுப்பதற்கு பிறகு ஒரு பெரிய பாவத்தை நீங்க செய்யணும்னா உங்க பெற்றோர்களிடத்துல போய் நோவினை செஞ்சிருங்க, உங்க பெற்றோர்களை காயப்படுத்திடுங்க, உங்க பெற்றோர்கள் பெற்றோர்கள் கண்ணீர் வடிக்கிறது காரணமாயிருங்க, உங்கள் பெற்றோர்கள் உங்களை வெறுக்கிறது காரணமாயிருங்க, அவ்வளவுதான் போதும். இறைவனுக்கு இறைவனை மறுப்பதற்கு பிறகு ஒரு பெரிய பாவம் அல்லாஹ்வுடைய தீன்ல அதுதான், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் அதுதான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நாளை மறுமையில் ஒரு அடியானை இறைவன் பார்க்கவே மாட்டான் மூன்று கூட்டத்தாரை. அதில் முதல் கூட்டத்தார் பெற்றோர்களுக்கு மாறு செய்யக்கூடிய கூட்டத்தார், பெற்றோர்களுக்கு நோவினை செய்யக்கூடியவர்கள். இறைவன் நாளை மறுமையில் ஒரு மனிதன் எவ்வளவு செயலை செய்து வந்தாலும் இந்த செயல் இருந்தால் எந்த ஒரு செயலையும் அங்கீகரிக்க மாட்டான். அந்த செயல் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, பெற்றோர்களுக்கு நோவினை செய்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மனிதன் நாசமாகுவான். பிறகு சொன்னாங்க, ரகிமான் ஃபுஹு, அவன் நாசமாகுவான். சும் சும்ம ரகிமான் ஃபுஹு, பிறகும் நாசமாகுவான். பெற்றோரில் ஒருவரோ இருவரோ உயிரோடு இருந்தும் யார் அவர்களுக்கு பணிவிடை செய்வதன் மூலமாக, நல்லா கவனிங்க, சொர்க்கம் நுழையவில்லையோ அவன் நாசமாகுவான்.
சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய எச்சரிக்கை அல்லாஹ்வுடைய மார்க்கம் சொல்லுது. ஒரே ஒரு செய்தி சொல்லி முடிச்சுக்கிறேன். அல்லாஹ்விடத்தில் ஒரு மனிதன் நெருங்குவதற்கு உள்ள முதல் அடிப்படை காரியம் பெற்றோர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்றது தான். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு ஒருவர் அவர் வந்து சொல்றார், இப்னு அப்பாஸ், நான் ஒரு பெண்ணை திருமணம் செய் திருமணம் செய்ய ஆசைப்பட்டு பெண் பேசினேன். அந்த பெண்ணும் என்னை ஏமாற்றி இன்னொருத்தரை திருமணம் செஞ்சுட்டார். ஆனால் கோபத்தில் அந்த பெண்ணை நான் கொலை செஞ்சுட்டேன். தண்டனை எனக்கு கிடைக்க போகுது, அதுக்கு என்ன தண்டனையோ வாங்கி கொள்றேன். ஆனா ஃபஹல்லி மின் தௌபா, அல்லாஹ்விடத்தில் எனக்கு மன்னிப்பு உண்டா அப்படின்னு கேட்குறாங்க, நான் செய்த இந்த பாவத்துக்கு. இப்னு அப்பாஸ் கேட்டாங்க, உம்முக ஹையா, உன் தாய் உயிரோடு இருக்கிறாளா? இப்னு அப்பாஸ் சொன்னாங்க, என் தாய் உயிரோடு இல்லை. இப்னு அப்பாஸ் சொன்னாங்க, நீங்க தௌபா செய், நல்ல முறையில் நடந்து கொள், நல்ல செயலை செய், அல்லாஹ் உன்னை மன்னிக்கலாம், மன்னிப்பான். அங்கிருந்த தோழர்கள் கேட்டாங்க, ஏன் இப்னு அப்பாஸ் அவரை பார்த்து நீங்க தாய் உயிரோடு இருந்தார்களான்னு கேட்டீங்க? இப்போ சொன்னாங்க, வல்லாஹி லா அலமு அமலன் அக்ரபு இலல்லாஹி அஸ்ஸ வஜல்ல மின் பிர்ரில் வாலிதா. அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் எனக்கு ஒரு செயல் தெரியவில்லை அல்லாஹ்வை நெருங்குவதற்கு தாய்க்கு பணிவிடை செய்வதை தவிர. ஒரு முஸ்லிமான வாலிபன் அல்லாஹ்வை நெருங்குவதற்கு ஆசைப்பட்டு தொழுகிறான், குர்ஆன் ஓதுறான், திக்ர் செய்கிறான், நோன்பு வைக்கிறான், தாவா செய்கிறான், அழைப்பு பணி செய்கிறான், மார்க்க நிகழ்ச்சிக்கு போகிறான், மார்க்க பயான்களை கேட்குறான். இந்த செயலை விடவெல்லாம் அல்லா அல்லாஹ்விடத்தில் அவன் நெருக்கமாகுவதற்கு உள்ள முதல் அளவீடு அவன் அவன்கிட்ட இருக்க வேண்டிய செயல் பெற்றோர்கள் தாய் தந்தைகிட்ட நல்ல முறையில் நடந்து கொள்ளக்கூடிய செயல் தான். அது இல்லாமல் அவன் தொழுதாலும் சரி, நோன்பு வச்சாலும் சரி, ஜக்காத் கொடுத்தாலும் சரி, அவன் எவ்வளோதான் உலகத்தில் நல்ல பேர் வாங்கி வச்சாலும் சரி, அல்லாஹ்விடத்துல ஒருபோதும் இந்த செயலை செய்யாத வரைக்கும் நல்லவராக மாற முடியாது. அதை கருத்தில் கொள்ளணும் இந்த சமூகம்.